சங்கீதம் இருபத்தி இரண்டு. இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாய் இருக்கிற பரிசுத்தராகிய பிதாவாகிய தேவனே, உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. நான் என் தாயின் வயிற்றில் இருந்து முதல் என் தேவனாய் இருக்கிற பிதாவாகிய தேவனே, உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. என் கர்ப்பத்தில் இருந்து எடுத்தவராகிய பிதாவாகிய தேவனே, உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. உபத்திரப்பட்டனுடைய உபத்திரத்தை அற்பமாக எண்ணாமல் இருக்கிற இயேசு தேவனே, உமக்கு கோடான கோடி ஓசன்னா. உபத்திரப்பட்டனுடைய உபத்திரத்தை அருவருக்காமல் இருக்கிற இயேசு தேவனே, உமக்கு கோடான கோடி ஓசன்னா. உபத்திரப்பட்டனுடைய தம்மை நோக்கி கூப்பிடுகையில் அவனுக்கு தம்முடைய முகத்தை மறைக்காமல் இருக்கிற இயேசு தேவனே, உமக்கு கோடான கோடி ஓசன்னா. எனக்கு சகாயம் பண்ண தீவிருக்கிற ஆவியானவராகிய தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை பட்டயத்துக்கு தப்புவிக்கிற ஆவியானவராகிய தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எனக்கு தூரமாகாத என் பெலனாகிய ஆவியானாகிய தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துதல். சாந்த குணம் உள்ளவர்களை புசித்து திருப்தியடைய செய்கிற தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயத்தை என்றென்றைக்கும் வாழ செய்கிற தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சித்த தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. தொழுது கொள்ளுதல். பூமியின் எல்லை எங்கும் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்புகிறபடியால் தேவனே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். ஜாதிகளுடைய சந்ததிகள்லாம் உமது சமூகத்தில் திரும்புகிறபடியால் தேவனே உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். ராஜ்யம் கர்த்தருடையதாகியால் தேவனே உம்மை வணங்குகிறேன். ஆமேன்.